பிரகாசி என் மகளே, உன் ஒளி வந்தது, மகிமை உதித்தது. உன் ஒளி வந்தது, மகிமை உதித்தது. மகிமை உன்மேல் உதித்தது. அவர் மகிமை உன்மேல் உதித்தது. எழும்பி பிரகாசி என் மகனே, நெகிழப்பட்டாய் நீ கைவிடப்பட்டாய், ஒருவரும் கடந்து நடவாததாய். நெகிழப்பட்டாய் நீ கைவிடப்பட்டாய், ஒருவரும் கடந்து நடவாததா. நித்திய மாட்சியாய் தலைமுறை மகிழ்ச்சியாய், நித்திய மாட்சியாய் தலைமுறை மகிழ்ச்சியாய் அலங்கரிப்பாரே உன்னை. இயேசு அலங்கரிப்பாரே உன்னை. எழும்பி பிரகாசி என் மகனே, எழும்பி பிரகாசி என் மகளே. சூரியன் வெளிச்சம் தரவில்லையோ, உன் சந்திரன் வெளிச்சம் தரவில்லையோ. சூரியன் வெளிச்சம் தரவில்லையோ, உன் சந்திரன் வெளிச்சம் தரவில்லையோ. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம். தேவனே உனக்கு மகிமை, உன் தேவனே உனக்கு மகிமை. எழும்பி பிரகாசி என் மகனே, எழும்பி பிரகாசி என் மகளே. பூமியையும் இருள் மூடியதோ, ஜனங்களை காரிருள் மூடியதோ, பூமியையும் இருள் மூடியதோ, ஜனங்களை காரிருள் மூடியதோ, மகிமை உன்மேல் வெளிச்சமே நீதான், மகிமை உன்மேல் வெளிச்சமே நீதான், பூமிக்கே வெளிச்சம் நீதான், இந்த பூமிக்கே வெளிச்சம் நீதான், இந்த பூமிக்கே வெளிச்சம் நீதான். எழும்பி பிரகாசி எதிர்காலமே, எழும்பி பிரகாசியன் எதிர்காலமே, உன்னொளி வந்தது மகிமை உதித்தது, உன்னொளி வந்தது மகிமை உதித்தது, மகிமை உன்மேல் உதித்தது, அவர் மகிமை உன்மேல் உதித்தது. ஹல்லேலூயா.
நல்ல உற்சாகமாக கைகளை தட்டி. ஆமாம்.
Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த ஊழியத்தின் மூலமாய் கர்த்தர் என்னை அநேக ஆவிக்குரிய ரீதியில் உருவாக்கினார். அதற்கு கர்த்தர் அதிகமாய் சகோதரரை பயன்படுத்தினார். நான் வேறு எங்கேயும் இப்படி கேள்விப்படலை. அந்த அளவுக்கு கர்த்தர் சகோதரரை என்னை உருவாக்குவதற்கென்று பயன்படுத்தினார். அதற்காக கர்த்தருக்கு அதிகமாய் சோதரிக்கிறேன். நம்ம அதிகாலை ஜெபத்தில் எங்களுடைய 2 சகோதரர்களுடைய குழந்தை பேட்டுக்காக ஜெபித்தோம். ஒரு சகோதரி இப்போது கருவுற்று இருக்கிறாள், 5 மாதம் ஆகிறது. அதற்காக நீங்கள் எல்லாரும் ஜெபித்தீங்க அதிகாலை ஜெபத்தில். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டார். ஆமென். நல்லா உற்சாகமாக கைத்தட்டலாம். Praise Lord. ஹல்லேலூயா. அடுத்து எங்கள் அலுவலகத்தில் நடந்த ஒரு சில பிரச்சனைகள், அதெல்லாம் அதிகாலை ஜெபத்தில் ஜெபித்தோம். அது எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஆனால் எல்லா ஜெபத்திற்கும் பதில் கொடுத்து கர்த்தர் எல்லாவற்றையும் சுமூகமாய் மாற்றினார். கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டார். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம். Praise Lord. அடுத்து எங்கள் அத்தை வந்து இப்போ கனடாவில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் உள்ள இஷ்யூஸில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா 6 மாதத்துக்கு மேலே அங்கே தங்க முடியாது. அப்போது அவங்களுக்கு அந்த இஷ்யூஸில் என்ன ஆச்சு அப்படின்னா, ரொம்ப நாளாக PR apply பண்ணி அது கிடைக்காம இருந்தது.
அதிகாலை ஜெபத்தில் நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுத்தார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி. இப்போ என்னாச்சுன்னா, இந்த காலதாமதம் வந்து நல்லதாய் போனது. கர்த்தர் PR கிடைப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். அங்குள்ள பெர்மனன்ட் ரெசிடென்ஸு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நல்ல கைதுகளை தட்டலாம். பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. அதனால் சில தடைகள் நம்ம வாழ்வில் வரும் பொழுது கர்த்தர் அதை நன்மைக்கு ஏதுவாய் மாற்றுகிறார். அதை எங்கள் வாழ்வில் நாங்கள் ருசித்து வருகிறோம். அதற்காக கர்த்தரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இப்போ கடந்த ஒரு மாதமாக எனக்கு ரொம்ப பலகீனம். அப்போ தொடர்ச்சியாக பலகீனத்தில் வந்து ரொம்ப சோர்வு. எப்போவுமே பார்த்திங்கன்னா பல்வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். மற்றவங்களுக்கு பல்வலிங்கும் போது அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லுவோம். ஆனால் நமக்கு வரும்போது என்ன செய்வோம், என்னமோ உலகமே நம்ம தலையில் மேலே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். ஸோ அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சோர்வு. என்ன அண்ணன் ஜெபிக்க சொல்லும்போது கூட, ஏன்னா ஆவியில் நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறேன், என்ன ஜெபிக்கலை நல்லா இருக்காது அப்படின்னு. ஏன்னா நமக்கு என்ன நினைப்பு எப்படின்னா, நான் தான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் வார்த்தை என்ன சொல்லுது? ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளை கூட நமக்காய் வேண்டுதல் பண்ணுறார். எப்போ? நம்மளுடைய பலவீனங்களில். அல்லேலூயா. அதனால் வசனம் நமக்கு நல்லா தெரியும், ஆனால் இருதயத்தில் என்ன செய்யறதில்ல, அது செயல்படுகிறதில்ல. இன்னைக்கு வந்து உட்கார்ந்த உடனே கர்த்தர் அழகாய் சகோதரர் வழியாய் பேசினார், எலும்பி பிரகாசி அப்படின்னு சொல்லி. கடந்த முறையும் இதேமாரி ஒரு சோர்வாக வந்திருக்கும் போது ஆண்டவர் அவர்களுமாய் என்னை உற்சாகப்படுத்தினார். யாக்கோபு வேர்பற்றி பூத்து குலுங்கி பூமியை தன் பலனினால் நிரப்புகிற வேலை வரும் அப்படின்னு சொல்லி. அதே போல் இன்னைக்கும் பேசினார், கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருடைய வழியை காத்துக்கொள் என்று சொல்லி கர்த்தர் கடந்த வாரத்தில் அண்ணன் வழியாக விசுவாச அறிக்கையில் பேசினார். நான் ஆன் பண்ணி விட்டுட்டு படுத்துட்டேன். ஆனால் இந்த ஒரு வார்த்தை மட்டும் என் விசுவாச அறிக்கையில் தெளிவாய் விழுந்தது. நானும் பைபிளில் எங்கே இருக்குன்னு தேடி தேடி நான் ரெகுலராக வசனம் வாசித்து கொண்டே வருகிறபடி வழக்கத்தின்படி சங்கீதம் 37:34 கரெக்டாக அந்த வசனம் வந்துச்சு. அடுத்த நாள் கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருடைய வழியை காத்துக்கொள் என்று சொல்லி. அப்போது அவர் வந்து பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அவர் பலனினால் நிரப்புவார், துன்மார்க்கர் அறுப்பு உண்டு போவதை காண்பாய் என்று சொல்லி. இன்னைக்கு ரொம்ப பலகீனத்தின் மத்தியில் வந்தேன். ஆவிலையும் பலன் இல்லை, உடல்லையும் பலன் இல்லை. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு வந்தது நிமித்தம் என்னை பலப்படுத்தினார். கர்த்தர் என்னை சுகப்படுத்தினார், தைரியப்படுத்தினார், ஆத்துமாவிலே பலன் தந்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு அதிக அதிகமாய் சோதரிக்கிறேன். அல்லேலூயா.
நல்ல உற்சாகமாய் கைகளை தட்டி தம்பி பிரவீன் அவராக எழுதி ஆண்டவர் கொடுத்த பாடலை, ஒரு அழகான ஒரு பாடல். எத்தனை பேர் அந்த பாடலை ரசித்து ருசித்து பார்த்தீங்கன்னு தெரியல. என்றைக்குமே ரெண்டாவது பாடினதா? இல்லை, ஆவிக்குரிய இடத்துல இருக்கீங்களான்னு எனக்கு தெரியலை. ஐசியூவில் இருக்கிற மாதிரியே இருக்கீங்க எல்லாருமே. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, எங்கே இருக்கீங்க முதல்ல கேளுங்க. ஐசியூவில் இருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க. ஐசியூவில் இருந்தால் படுத்திருக்கிறவனுக்கும் பயம்தான், உட்காந்துருக்கிறவனுக்கும் பயம்தான். உண்மைதானே? ஆ? ஸோ நாங்கள் ஐசியூவில் கொஞ்சம் கேளுங்க, கை பிடிச்சி ஐசியூவில் இருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க. இல்லை ஆவியில் இருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க. அல்லேலூயா. ஆவிக்குரியவர்கள், ஆவியானவர்கள் அவர்கள் நிரப்பப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆமென், ஹல்லேலூயா. சரி, நம்ம இந்த ஊழியத்தின் பாதையில் 25வது ஆண்டை ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். எங்கோ ஒரு இடத்துல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஊழியம். உண்மையிலே சொல்கிறேன், சில இடங்களில் துரத்தப்பட்டு பல தடைகளை தாண்டி ஆண்டவர் இந்த ஊழியத்தை கொண்டு வந்த பொழுது, ஏன்னா என்றைக்குமே இந்த பழைய காரியங்களை எனக்கு மறக்க தெரியாது. ஆமேன், ஹல்லேலூயா. நான் நடு ரோட்டில் இருந்த பொழுது, அதாவது ஊழியத்தில் வந்துட்டேன், பகுதி நேர ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். ஊழியத்தில் வந்து பலவிதமான போராட்டங்களை சந்தித்து, திருச்சபையால் புறக்கணிக்கப்பட்டு, ஜனங்களால் புறக்கணிக்கப்பட்டு, ஒன்றுக்கும் உதவாதவன் என்று சொல்லி முத்திரை குத்தப்பட்டு விரட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை. அருமையான என்னுடைய சகோதரி, ஏன்னா நான் அவங்கள அடிக்கடி நான் நினைவு கூறுவது உண்டு. ஏன்னா தொடக்கத்தில் அவங்க நான் அனாதையாய் ரோட்டில் அலைந்த பொழுது தன் வீட்டில் எனக்கு இடம் கொடுத்து ஊழியத்தை ஆரம்பிக்க அவர்களை ஆண்டவர் பயன்படுத்தினார். ஆமென், அல்லேலூயா. சுகந்தி என்கிற அருமையான என்னுடைய சகோதரி, அவங்க அத்தான் எல்லாரும் அந்த இடத்துல. அப்போ நான் அன்னையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட முதல் முதலாக எனக்கு காணிக்கை பரலோகத்திலிருந்து வந்தது, நான் சொல்லியிருக்கிறேன். பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. ரெண்டாவதாக எனக்கு காணிக்கை கொடுத்த ஊழியத்தை நாங்கள் கூட இருக்கோம்டா சொல்லி தாங்கினது வந்து அருமையான அக்கா இடத்தையும் கொடுத்து அங்கே ஆரம்பிக்கப்பட்ட ஊழியம் இன்றைக்கு அநேக இடங்களிலே ஆசீர்வாதமாய் தேவன் நடத்தி இந்த இடத்திற்கு நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். ஆமாம், நம்ம வந்து என்றைக்குமே அது மட்டுமல்ல, அன்றைக்கு என்னோடு கூட இணைந்த அநேகர் இன்றைக்கும் இருக்கிறார்கள். பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. அன்னைக்கு என் கூட சேர்றதுக்கு பயப்படுவாங்க, இன்னைக்கும் பயப்படுவாங்க. சொல்லுங்க, அதாவது தவறு செய்யும் போதெல்லாம் என் கூட சேர ஒருத்தரும் பயப்படலை. ஆனால் ஆவியில் நிரம்பி ஜெபிக்க ஆரம்பித்த பிற்பாடு அன்றையிலிருந்து இன்னைக்கு ஒரு பயப்படுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆனாலும் கூட அதையும் மீறி நம்மோடு இணைந்த அநேக தேவ பிள்ளைங்க, அநேக சகோதரர்கள் சகோதரர்கள் குடும்பமாக இணைந்து இந்த நாட்களும் இந்த ஊழியத்தில் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் எங்களுக்கு உற்சாகப்படுத்தும்படியாய் ஜெபத்திலும் சரி, அவங்களுடைய உழைப்பிலும் சரி, அவங்களுடைய பொருளாதார காரியத்திலும் சரி, எல்லாவற்றிலும் உடனிருந்து அவர்கள் வழி நடத்தும்படியாக கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். நான் எல்லாருக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஒவ்வொருவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். ஸோ எல்லார் பேரையும் சொல்லணும் அப்படின்னா நமக்கு நேரம் காணாது. ஸோ இந்த ஊழியத்தில் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இணைந்து எங்களோடு தோள் கொடுத்தவர்களும், அன்றைக்கு என்னை தூக்கி விட்டவர்களும் என்னோடு கூட, அது மட்டுமல்ல சகோதரர் அருள்ராஜ் என்கிற ஒரு சகோதரர் உண்டு, கத்தோலிக்க நற்செய்தி குழுவினுடைய தலைவர், பொறுப்பாளர், பாளையங்கோட்டை டயசிஸில் அருமையான அண்ணன். ஆக்சுவலாக அவங்க வழியாக தான் நான் வந்து நிறைய ஊழியத்தின் பாதையிலே நான் நடத்தப்பட்டேன். ஆமென். அதை நான் சொல்லணும்ல, ஏன்னா 25 ஆண்டு இந்த ஊழியத்தின் பாதையில் அவங்க என்னை பிடிக்கும்போது பயங்கரமாக கஷ்டப்பட்டாங்க. என்னை எப்படியாவது ஆண்டவருக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி விரட்டி விரட்டி பிடிச்சாங்க என்னைய. நான் வந்து சாக்கு போக்கேன்னா அப்போல்லாம் ரொம்ப நான் ஜாலியாக இருப்பேன், ரொம்ப சேட்டை, பயங்கரமாக யாருக்கும் சொன்னபடி கேட்க மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த நாட்கள் இருந்த பொழுது அவங்க என்னைய ப்ரொஃபஸர், அவங்க காலேஜ் ப்ரொஃபஸர் ஆனாலும் கூட அவர்கள் நம்மெல்லாம் ஒரு கீழ்த்தரமான ஆளாக இருந்த பொழுதும் கூட இறங்கி வந்து என்னை எப்படியாவது ஆண்டவர்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பல நாட்கள் போராடினார்கள். கடைசியில் தேவன் அவர்களை கொண்டு எனக்கு சத்தியத்தை அறிய கிருபை பாராட்டினார். ஆமென், அல்லேலூயா. அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். 25 ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வருடத்தில் 25ஆம் ஆண்டு முடித்து